நமஸ்காரம். திருப்பாவை இருபத்தி ஒன்பதாவது பாசுரம். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்திற் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆற்றைவோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். விளக்கம். விடியற்காலை துயிலெழுந்து நீராடி தூய ஆடை அணிந்து வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து உலக நாயகனான எம்பெருமானை ஆண்டாள் தன் தோழிகளுடன் வந்து சேவிக்கிறாள். புற்றாமரை போன்ற அழகிய அடிகளையுடைய கோபாலனை தங்களுக்கு வேண்டும் பொருள் தர பிரார்த்திக்கிறாள். பசுக்களை மேய்க்கும் ஆயர் குலத்தில் பிறந்த கண்ணனை நோக்கி ஆண்டாள் இறைஞ்சுகிறாள். என்னவென்று? உனது திருவடித் தாமரையை பற்றும்படி எங்களுக்கு அருள் புரிவாயாக என்று வேண்டுகிறாள். எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த கண்ணனுக்கு தாங்கள் உறவு என்று கூறுகிறாள். அந்த பரந்தாமனுக்கே அடிமையாய் வாழ்வோம் என்றும் சொல்கிறாள். இந்த ஒரு இச்சையை தவிர வேறொன்றும் எங்களுக்கு வேண்டாம், எங்களது மற்றைய ஆசைகளை ஒழித்துவிடு என்று இறைவனிடம் சரணாகதி செய்கிறாள். இதுவே மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு ஆயுள் கூடும், தனிப்பட்ட காரியங்கள் கைகூடும், எல்லாவித நன்மைகளும் கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்திற் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆற்றைவோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.